வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்ம இன்றைக்கி ஒரு ஒரு புது விதமான ஒரு ப்ராப்ளம் தான் பார்க்க போகிறோம். பட் ஆல்ரெடி நிறைய பேர் இந்த ப்ராப்ளம் பார்த்துருக்கலாம், அதுக்கு என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு Butterfly induction stove, நாலு கீஸ் உள்ள மாடல். அதாவது நாலே நாலு பட்டன் தான் உள்ள இருக்கும். இந்த ப்ரோக்ராம் பேனல் போர்டில் நாலே நாலு பட்டன் தான், சரிங்களா? தெளிவாக நான் காமிச்சிட்றேன், சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா எல்இடியோட ஷேப் இப்படி தான் வரும். Butterfly induction ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து minimum thousand six hundred watts தான். இப்போ இதில் வந்து நம்ம நண்பர் வந்து புதுக்கோட்டையிலேருந்து என்கிட்ட கேட்டிருந்தாப்புல, சார் இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது, அப்புறம் மறுபடியும் இ ஜீரோ வருது, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது, இ ஜீரோ வருதுன்னு சொல்லியிருந்தாப்புல. நானும் அவர்கிட்ட நான் சொன்னேன், மேக்ஸிமம் ப்ரீசெட் செக் பண்ணி பாருங்கள் சார், ப்ரீசெட் ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு மேபி அந்த மாதிரி வரும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு செகண்ட் அவரோட கால் பண்ணார். சார் ப்ரீசெட் வேறு போட்டு பார்த்துட்டேன், அப்படி தான் இருக்குன்னாரு. என்ன ப்ரீசெட் போட்டிங்க அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஜீரோ ஒன் இருந்துச்சு, ஃபைவ் not one இருந்துச்சு சார். நான் வந்து அதுக்கு பதிலாக மறுபடியும் அதே ஃபைவ் not one preset போட்டேன் அப்படின்னாரு. ஓகே, அதே மாதிரி தான் சார் இருக்குன்னாரு. ஓகே, நீங்கள் இந்த ப்ரீசெட்டை எடுத்துருங்க, ஒரு டென் ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டுட்டு, ரெண்டாவது இந்த எயிட் டுவெண்ட்டி கே ரெசிஸ்டர் வரும், இந்த ரெண்டு ரெசிஸ்டருமே வேல்யூ செக் பண்ணுங்கள், காயிலோட இன் அவுட்டு செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது இங்கேயும் எயிட் டுவெண்ட்டி கே ரெசிஸ்டர் தான் வரும், இந்த நாலு ரெசிஸ்டருமே ஒரு சைடு ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கன்னு அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். பட் அதோடு சரி, அவர் எனக்கு எந்த ஒரு காலும் எனக்கு கால் பண்ணலை, மறுபடியும் எந்த ஒரு டவுட் எனக்கு கேட்கல. பட் ஒன் வீக் அப்புறம் அவர் எனக்கு கால் பண்ணார். சார் எனக்கு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சி கொடுங்க, நான் சென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, போர்டே அனுப்பிச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. சரிங்க சார்னு சொல்லி நானும் அட்ரஸ் சென்ட் பண்ணேன். அவர் நமக்கு இந்த கொரியரில் போர்டு அனுப்பிச்சி வச்சுருக்காரு. பட் இப்போ நம்ம இதை ஆன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். ஆயிரத்தி அறநூறு இ ஜீரோ, ஆயிரத்தி அறநூறு இ ஜீரோ நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், சரிங்களா? இப்போ நமக்கு காயிலுடைய இன் அவுட் வோல்ட் நம்ம கரெக்டாக வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். எல்லா வோல்ட்டும் கரெக்டாக இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஆனால் அவர் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டார், அப்படியே பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். போர்டு அப்படியே ரெண்டாக ஒட்டச்சி வீசிடலாமா அந்த அளவுக்கு எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சு சார், எல்லாம் நல்லா இருக்குது சார், ஆனால் ஓடலை சார் அப்படின்ட்டு அவர் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாப்புல. நான் சொன்னேன், சார் நீங்கள் சொல்கிறது பார்த்தா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் வில்லன் படம், அஜித் சாரோட படம் பார்த்தேன்.
ஆட்டோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு சிவா, ஆனால் எக்ஸலேட்டர் கொடுத்துட்டேன், கீர் போட்டுட்டேன், வண்டி மூவ் ஆகலை அப்படிங்கிற காமெடி மாதிரி தெரியுது சார். நீங்கள் எல்லாமே நல்லா இருக்கு, ஆனால் இண்டக்ஷன் சூடாகலை, அது நீங்கள் சொல்கிறது எனக்கு அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. சார் ஒன்றா எனக்கு அந்த போர்டை ரெடி பண்ணுங்கள், இல்லையா குலைவி குழலை விட்டு நல்லா கொத்தி பொடியாக்கி காற்றோட காற்ற தூவிடுங்க சார், எனக்கு வேறு போர்டு அனுப்பிச்சிருங்கன்னு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு. சார் ஏன் இப்படி பேசுகிறீங்க, பேசாதீங்க, நம்ம பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸி தான், நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தேன். அவர் ஃபைவ் எம்எஃப்டி கெப்பாசிட்டர் மாற்றி பார்த்துட்டாரு, இந்த மூணு டிரான்சிஸ்டரும் மாற்றிட்டாரு, ஐசி கலெக்டிங் க்ளீன் பண்ணி பார்த்துட்டாரு, ரெசிஸ்டர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டாரு, எல்லாமே ட்ரை அடித்து பார்த்துட்டாரு, பட் ஒர்க் ஆகலை. ஒரு மனுஷன் இத்தனையும் பண்ணி பார்த்துட்டு வேலை செய்யலைன்னா டென்ஷன் ஆவானா ஆக மாட்டானா? ஓகே, இதில் இன்னொரு காமெடி சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. நம்ம வடிவேல் சார் பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் சார் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ட்ரெயினில் எல்லா பக்கமும் பலவிதமான ஒரு கெட்டப் போட்டு வருவார். எல்லாம் போட்டு வந்து அந்த கெட்டப்பில் ஃபாலோ பண்ணுற இடம் பாடி சோடா அப்படின்னு மாட்டிக்குவார். ஏன்டா இத்தனை கெட்டப்பும் போட்டுட்டு வந்து இதுக்கு மேலே அந்த கெட்டப்புக்கு என்னடா மரியாதை, எப்படா கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மண்டைக்கு மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டேடா பாடி சோடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவர் எல்லாத்தையும் பண்ணவர் நம்ம அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய பாயிண்ட் த்ரீ கெப்பாசிட்டரை மறந்துட்டார். சரிங்களா? ஆக்சுவலாக இப்போ இந்த blinking problem E zero two thousand six hundred E zero two thousand six hundred இந்த பிளிங்கிங்கு மேக்ஸிமம் இந்த கெப்பாசிட்டர் செக் பண்ணுங்கள். தயவுசெய்து செக் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா எல்லாமே வோல்டேஜ் கரெக்டாக தான் இருக்குது, எல்லாமே மாற்றிட்டேன் நல்லா இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் மாற்றிட்டீங்க, ஏன் அதை ஒன்றை மட்டும் மாற்றலை? கெப்பாசிட்டர் உப்பில் நிறைய பேர் நான் வந்து பார்த்துட்டேங்க. அதாவது நான் சென்சார் செக் பண்ணிட்டேன் சார், நல்லா தான் இருக்குது சார், டிரான்சிஸ்டர் கழட்டி செக் பண்ணிட்டேன் நல்லா தான் இருக்குது, ஏன் அதை மாற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது சொல்லுங்கள்? ஒரு டூ மினிட்ஸ் ஆகுமா? இல்லை ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் தான் ஆகுமா? அதையே மாற்றி பார்க்க மாட்டேங்கிறீங்க. நம்ம ஒன்று சொன்னால் சரி சார் மாற்றி பார்க்குறேன்னு மாற்றி பாருங்க. நான் என்னத்துக்கு சொன்னேன், ஃபைவ் எம்எஃப்டி பாயிண்ட் தேர்ட்டி கெப்பாசிட்டர் மாற்றி பாருங்க சார்னு சொன்னேன். அவர் மாற்றியே பார்க்கல இப்போ வரைக்கும். இது மட்டும் தான் மாற்றிருக்கேன், இதை மாற்றலை. அது மாற்றிருந்தாருன்னா எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு இந்த போர்டு இங்கே வர வேண்டிய நிலைமையே இல்லை. சரி ஓகே, அவர் வந்தங்காட்டி தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு வீடியோ ஆச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். மீட்டர் வந்து நான் சிக்ஸ் ஹண்ட்ரடில் வச்சுக்கிறேன். ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசிலேஷன்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பட் அந்த கெப்பாசிட்டர்னுடைய ப்ராப்ளம் வந்தனால நமக்கு கரெக்டாக பல்ஸ் வந்து நமக்கு பல்ஸ் பல்ஸ் ஒர்க் ஆகுது, மட் மறுபடியும் பல்ஸ் டவுன் ஆயிடுது, ஹை ஆகுது, டவுன் ஆகுது. காயிலுக்கு ஐசிக்கு போகக்கூடிய ஃபீட்பேக் மூணு வோல்ட்டும் கரெக்டாக இருக்குது.
ஒன் வோல்ட்டும் பக்காவாக இருக்குது நமக்கு, அதை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. டிரைவர் செக்ஷனுக்கு வரக்கூடிய நமக்கு எயிட்டீன் வோல்ட்டு முதல் கொண்டு பக்காவாக இருக்குது. ஃபைவ் வோல்ட்டும் நமக்கு நல்லா தான் இருக்குது. சரி, இப்போ இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் மாற்றி பார்த்தும் வேலை செய்யலன்னு சொல்லிட்டீங்க. இப்போ நான் இந்த கெப்பாசிட்டர் மட்டும் உங்களுக்கு நான் மாற்றி செக் பண்ணி காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. மேலே மேக்ஸிமம் சில இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு இன்னொன்று கூட வருங்க, இன்னொரு கம்ப்ளைண்ட் வரும். என்ன கம்ப்ளைண்ட் கேட்குறீங்களா? எண்பது ஐம்பது எண்பத்தஞ்சு ஐம்பது இந்த டிரான்சிஸ்டர் ஃபால்ட் இருந்தாலும் இந்த கம்ப்ளைண்ட் வரும். ரெண்டாவது ஐசி ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மாதிரி வரும். நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து நம்ம ஒன்று சொல்லி கொடுக்குறோம், இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு இதை மாற்றுங்கன்னு. நாளைக்கு இதே கம்ப்ளைண்ட் இன்னொரு போர்டில் வரும்போது சேம் இதே மாடல் வராது, வேறு ஏதோ மாடலில் வரும். இவங்க இந்த வீடியோவை ஒரு ஒரு ரோல் மாடலாக வச்சுட்டு சேம் இதே மாதிரி அதை மாற்றி பார்த்துட்டு சார் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறீங்க. ஒரு இண்டக்ஷனில் இதுதான் கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இந்த ஒரு ஃபால்ட்டுக்காக வேறு இடத்துலையும் கம்ப்ளைண்ட் வரும், ஒரே இடத்துல கம்ப்ளைண்ட் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ இந்த கெப்பாசிட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். செக் பண்ணி என்ன வேல்யூ வருதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ இதில் வந்து போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா பாயிண்ட் த்ரீ போட்டிருக்கான். இதுவே பார்த்திங்கன்னா லெக் ரொம்ப இதாக தான் இருக்குது, சரிங்களா? உள்ள ஷேக்கிங். இப்போ இது உருவுனா கூட கையோடு வந்துடும்னு நினைக்கிறேன், சரிங்களா? எந்த ஒரு இதுவுமே இல்லை. பட் கெப்பாசிட்டர் வேல்யூ வருதான்னு உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ நம்ம பழைய கெப்பாசிட்டர் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா வெறும் டூ ஃபார்ட்டி சிக்ஸ். பட் இது நான் ஒரு புது கெப்பாசிட்டர் உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் த்ரீ. இப்போ இது அது வந்து நமக்கு என்ன வேல்யூ வந்துச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது என்ன வேல்யூ வருதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். கரெக்டாக இருக்குங்களா? நமக்கு பக்காவாக நல்லாயிருக்கு, சரிங்களா? கரெக்டாக இருக்குது நமக்கு. இப்போ இந்த பாயிண்ட் த்ரீ வந்து பக்காவாக நமக்கு இருக்குது. அப்போ இந்த கெப்பாசிட்டர் ப்ராப்ளம், இந்த கெப்பாசிட்டர் அவர் மாற்றி இருந்தாருன்னா சூப்பராக ரெடி ஆகியிருந்திருக்கும். பட் அவர் மறந்துட்டாப்புல. இப்போ இந்த கெப்பாசிட்டர் நம்ம சால்டிங் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம்.
நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி வீடியோ போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கும் போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி கொஞ்சம் சுவாரஸ்யமான ஒரு வீடியோ நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுவும் இது இந்த மாதிரி ப்ராப்ளம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் சொல்லிக் கொடுக்கறது எனக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தெரியாத ஒரு வேலையை சொல்லிக் கொடுக்கறது தான் பலன் இருக்கே வழியா, தெரிஞ்ச வேலையை சொல்லிக் கொடுக்கறதுல ஒரு யூஸுமே கிடையாது. ஏன்னா சின்ன சின்ன வேலை எல்லாத்துக்குமே தெரியும், எனக்கும் தெரியும், அது உங்களுக்கும் தெரியும். தெரியாதது சொல்லிக் கொடுக்கும்போது தான் நமக்கு ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இந்த ஒரு வீடியோவுக்கே ஒரு கெயின் இருக்கும். சும்மா எல்லாரும் தோசையில் எண்ணெய் ஊற்றி சுடுறது யாருக்கு தான் தெரியாது. புதுசாக தோசையில் தண்ணியை ஊற்றி சுட்டு காமிங்களே, நிறைய பேத்துக்கு பிடிக்குமே. கெப்பாசிட்டரு மாற்றுறது பெருசு இல்லை, பக்காவாக சால்ட்ரிங் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ நம்ம சால்ட்ரிங் பண்ணிட்டோம், பார்த்தாவே தெரியும். ஓகே, இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். வெறும் இ ஜீரோவில் மட்டும்தான் இருக்குது. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு நமக்கு blinking வரல. இப்போ நம்ம வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம இதுக்கு முன்னாடி வோல்ட் கரெக்டாக ப்ராப்பராக இல்லாமல் ஆசிலேஷன் blinking ஆகிட்டே இருந்தது. ஓகே, நமக்கு கரெக்டாக இருக்குது. வோல்டேஜ் வந்து பக்காவாக இருக்குது, சரிங்களா? ஒன் வோல்ட்டும் கரெக்டாக இருக்குது, நமக்கு இந்த த்ரீ வோல்ட்டும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம காயிலை மேலே வச்சு ஆசிலேஷன் ஆகுதாங்கிறது பார்த்துடலாம். இப்போ வந்து இ ஜீரோவில் இருக்குது. இப்போ நான் காயிலுக்கு மேலே பாத்திரம் வைக்கிறேன். நமக்கு சீரியல் லேம்பு க்ளோ ஆகிறது உங்களுக்கு தெரியும். இப்போ ஆன் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நமக்கு ஆசிலேஷன் ஆகுதுங்களா? இப்போ பக்காவாக இருக்குது. நண்பர்களே, இவ்வளோ தான். ஒரு வேலையை வந்து நம்ம பொறுமையாக பாருங்கள், அவசரம்லாம் பாருங்கள், ரொம்ப கஷ்டம்னு நினைக்க வேண்டாம். ஒரு வேலையை எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம பார்த்துடலாம் அப்படிங்க உங்கள் மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வைங்க, சரிங்களா? அப்படி ஒரு டவுட்னா இமீடியட்டாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோடைய மேலே ரைட் ஹேண்ட் சைடு கார்னரில் என் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் ஒரு இமேஜ் ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சிட்டு சைலண்டாக விட்டுறீங்க.
தவறு. ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. சார் இந்த ப்ராப்ளம் இப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒரு இமேஜ் அனுப்பிச்சிருக்கேன்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் தயவுசெய்து போடுங்க. இன்னொரு வேண்டுகோளுங்க, அன்பார்ந்த என் நெஞ்சம் சார்ந்த நண்பர்களுக்கு, தயவுசெய்து காலையில் எட்டு மணி ஏழு மணிக்கு கால் பண்ணாதீங்க. தயவுசெய்து சொல்கிறேன், கால் பண்ணாதீங்க. ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே, ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே கண்டிப்பாக எனக்கு கால் பண்ண, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய பர்சனலாக என்னுடைய குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், நிறைய ஒர்க் இருக்குது, சரிங்களா? அதனால் ஒரு ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கால் அட்டன் பண்ணுறேன், கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே, நம்ம எப்படி ஹீட் ஆகுதுங்கிறது இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்மளுடைய காயில் சென்சார் போட்டாச்சு, ஃபேன் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம டைரெக்டாக கொடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இப்போ தௌசண்டில் வச்சுருக்கேன். எப்பவுமே ஐஜிபிடி வந்து கொஞ்சம் ஹீட் ஆகுதா நீங்கள் ரன்னிங்கில் தொட்டு பார்க்கணும்னா தயவுசெய்து காலை கீழே வச்சிட வேண்டாம், சேஃபாக ஒர்க் பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாத்திரம் ஹீட் ஆகிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? நண்பர்களே, இவ்வளோ தான் சிம்பிள் ஒர்க்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டவுட்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். அதே மாதிரி ஒரு வேலையை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சொல்கிறத கண்டிப்பாக ஒரு ஃபாலோ பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் சொல்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலே முடியும். முடியல நம்ம இந்த மாதிரி வீடியோ நிறையா போட்டிருப்போம், அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி வியூவர்ஸ். நண்பர்களே, வெயிட் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைபரே பண்ண தெரியலன்னு சொல்லுவேன், ஏன்னா தப்பு சொல்லலை, அவங்களுக்கு தெரியறதில்ல. நம்ம வீடியோ ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் சம்டைம்ஸ் வரும், வராமல் இருக்கலாம். அந்த மாதிரி வீடியோ மட்டும் பார்த்துட்டு அவங்க விட்டுறாங்க. நீங்கள் வீடியோ பார்க்கும்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஆப்ஷன் வரும். சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு ஒரு பெல் பட்டனை ஆல்னு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தெரிஞ்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.